நான் இந்த வீடியோ போட்டப்ப ஒருத்தர் கமெண்ட் பண்ணாரு, ப்ரோ headless movie பாருங்க ப்ரோ அப்படின்னு. இப்பதான் பார்க்க முடிஞ்சது. யோ ஏன் எனக்கு இந்த மூவியை சஜஸ்ட் பண்ண? ஐயோ மூவியாடா இது, டைரக்டரு சைக்கோவாடா நீ, எப்படி இந்த மாதிரி ஒரு படத்தை உன்னால யோசிக்க முடிஞ்சது, எடுக்க முடிஞ்சது? என்ன கேட்டா கண்டிப்பா நான் யாருக்கும் இந்த படத்தை சஜஸ்ட் பண்ண மாட்டேன். அதுலயும் குறிப்பா மூவியை பார்த்துட்டு 2-3 நாளைக்கு அதோட எமோஷனலா கனெக்ட் ஆகிட்டுலாம் இருப்பாங்க பாரு. நீங்கெல்லாம் தயவு செஞ்சு இப்பவே 10 அடி பின்னாடி போயிடுங்க. 2015 வந்த extreme slasher horror type movie தான் இந்த headless. இதோட டைரக்டர் ஆர்தர் கூலிஃபர். என்னதான் இந்த படம் 2015 வெளிவந்தாலும் குவாலிட்டி 70s 80ஸ்ல வந்த மாதிரி தான் இருக்கும். ரீல்ல எடுத்த படம் மாதிரி அண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ரொம்ப நாய்ஸியா ஒரு மாதிரி இருக்கும். இதெல்லாமே இன்டென்ஷனோட அப்படிதான் இருக்கணும்னு எடுத்திருக்காங்க. படத்துல ஸ்கெலட்டான் மாஸ்க் போட்ட ஒருத்தனை கொலகாரனா காட்டியிருப்பாங்க. அவனோட நேமை நமக்கு கடைசி வரைக்கும் சொல்லியே இருக்க மாட்டாங்க. அவன் மனதளவுல ரொம்ப மோசமான நிலைமையில இருப்பான். அவனோட கொலைகளுக்கு நடுவுல அவனோட பாஸ்ட் லைஃப்ல என்னென்ன நடந்துச்சுன்றதை நமக்கு அப்பப்ப காட்டுவாங்க. அதுல அவனை ஒரு மிருகம் மாதிரி கூண்டுக்குள்ள வச்சு வளர்க்குறாங்க. அம்மா அண்ட் அக்கா 2 பேரும் அவனை ரொம்ப மோசமா நடத்துறாங்க. அதுலயும் அந்த அக்கா காரி பண்ற விஷயம்லாம் எவ்வா முகம் சொல்லிக்கிற மாதிரி இருக்கும். சரி வளர்ந்தா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு பார்த்தா இல்ல இல்ல, அவன் வளர்ந்த அப்புறமும் அதே குண்டுக்குள்ளதான் இருக்கான். அப்படி இருந்த அவன் தன்னோட மொத கொலையா அவனோட அக்காவை தான் கொல்றான். அதுலயும் கொன்னுட்டு ஸ்பூன்ல எடுத்து அவளோட கண்ணை நோண்டி சாப்பிடுவான் பாருங்க, சைக். அடுத்து அம்மாவை கொல்லுவான். கொலைகளை வந்து ரொம்ப சாதாரண கொலைகளா இல்லாம ரொம்ப எக்ஸ்ட்ரீம்ல காமிச்சிருப்பாங்க. உடல் உறுப்புகளை அறுக்கிற மாதிரியான காட்சிகள் வந்து அதிகமா இருக்கும். ரத்தம் தெறிக்கிறதுலாம் இல்ல, குழாவை ஓப்பன் பண்ணா தண்ணி கொட்டுற மாதிரி, உடல் உறுப்புகளை அறுத்த அப்புறம் ரத்தத்தை கொட்டுற மாதிரியான காட்சிகள்லாம் காமிச்சிருக்காங்க. இந்த படத்துல ஊன் உண்ணுதல், அதாவது மனித கறிகளை சாப்பிடுற மாதிரியான கேனபலிசம் மாதிரியான காட்சிகள், அதுக்கப்புறம் ரொம்ப கொடூரமான பிணப்புணர்ச்சி மாதிரியான காட்சிகளும் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துடுங்க இந்த படத்தை பார்க்கறத. இப்படி உளவியல் ரீதியா நம்மள ரொம்ப பாதிக்கிற படமா இது இருக்கு. காட்சிகள் ரொம்ப கொடூரத்தின் உச்சத்துல இருக்கும். கண்டிப்பா 18+லாம் இல்ல, 22+ தான் நான் சொல்லுவேன். ஈஸியா மனதளவுல பாதிப்படைகிறவங்க இந்த படத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சேவ் பண்ணி நிறைய மூவி பார்க்குறவங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே, அடுத்த மூவி செஷன்ல சந்திப்போம். டாடா.